மன்மோகன் சிங்கிற்கு இறுதி அஞ்சலி செலுத்திய ரணில். அதிபர்கள் இன்றி இயங்கும் பிரபல பாடசாலைகள், கல்வி அமைச்சு தெரிவிப்பு. போக்குவரத்து சபைக்கு சுமார் நாற்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் இழப்பு. திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்ட ஆளில்லா விமானம் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டது. மறைந்த இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் பூதவுடலுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று புதுடெல்லியில் இறுதி அஞ்சலி செலுத்தினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மன்மோகன் சிங்கின் மனைவி குர்ஷரன் கவுர் கோஹ்லியிடம் அனுதாபங்களையும் பகிர்ந்து கொண்டார். இந்த சந்தர்ப்பத்தில் புதுடில்லியில் உள்ள மன்மோகன் சிங்கின் இல்லத்தில் இருந்த இந்திய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியுடனும் ரணில் விக்ரமசிங்க சிறிது நேரம் கலந்துரையாடலை மேற்கொண்டார். ரணில் விக்ரமசிங்க தற்போது இந்தியாவிற்கு விஜயம் செய்திருந்த நிலையில் இந்திய முன்னாள் பிரதமரின் திடீர் மறைவை தொடர்ந்து அவரது பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் இணைந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ரோயல் பாடசாலை உட்பட ஏழு பாடசாலைகள் தற்போது அதிபர்கள் இன்றி இயங்குவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் தேவி பாலிகா, பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் கல்லூரி மொரட்டுவ, செயின்ட் பால்ஸ் இந்து கல்லூரி, இசிபதன கல்லூரி லும்பினி மற்றும் பிலியந்தலை எம் எம் வி ஆகியவை கொழும்பிலும் அதனை சூழ உள்ள பாடசாலைகளிலும் அதிபர்கள் இன்றி இயங்கி வருவதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாடளாவிய ரீதியில் நாற்பத்தி ஆறு பாடசாலைகளில் அதிபர்கள் இல்லாமல் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. பண்டாரநாயக்கா, எம் டபிள்யூ கம்பகா, சங்கமித்த கல்லூரி, தர்மசோகா, தேவானந்தா வித்யாலயம், புதிய தோமஸ் லாபம், ஜோசப் வாஸ் கல்லூரி, ராஜபக்ஷ வித்யாலயம் வீரகட்டிய, அனுராதபுரம் எம் எம் வி மற்றும் பல பாடசாலைகளுக்கு உரிய அதிபர்கள் நியமிக்கப்படாமல் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை வெற்றிடங்களை நிரப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு முன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நிறுவன கோட்பாட்டை மீறி எட்டு தொழிற்சங்கங்களுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு திறந்த பயண அனுமதி சீட்டுகளை வழங்கியதால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சுமார் நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக கணக்காய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ரயில்வே திணைக்களத்தினால் இந்த தொழிற்சங்கங்களுக்கு இருபத்தி இரண்டு இலவச ரயில் பயண அனுமதி சீட்டுகளை ஒதுக்கியதன் விளைவாக அதே ஆண்டில் அரசாங்கத்திற்கு இருபத்தைந்து மில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டதாக கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை கூறுகின்றது. நாடு முழுவதும் வழங்கப்படும் இந்த இலவச பயண அனுமதி சீட்டுகளை பெறுவதற்கு தொழிற்சங்க அதிகாரிகளுக்கும் உரிமை உண்டு. இருப்பினும் எட்டு தொழிற்சங்கங்களுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு பயண அனுமதி சீட்டுகளை வழங்குவது அனுமதிக்கப்பட்ட வரம்பை கணிசமாக மீறிய செயல் என்று இது கணிசமான நிதி இழப்புகளுக்கு வழிவகுத்தது என்றும் கணக்காய்வாளர் நாயகம் கண்டறிந்துள்ளார்.
வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானமே திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. விமான எதிர்ப்பு பயிற்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆளில்லா விமானமே மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை பேச்சாளர் எரண்ட கீகனகே தெரிவித்துள்ளார். இந்த ஆளில்லா விமானம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டது இல்லை என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆளில்லா விமானம் இலங்கையின் முப்படைகளிற்கு சொந்தமானதில்லை என குறிப்பிட்டுள்ள அவர், இந்த ஆளில்லா விமானம் பயிற்சியின் போது தவறுதலாக இலங்கை கடற்பரப்பில் தரையிறங்கியிருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆளில்லா விமானத்தில் வெடிபொருட்கள் இருக்கவில்லை, இதனால் இலங்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். விசாரணைகள் இடம்பெறுகின்றன. ஆயிரத்தி இருபத்தி இரண்டில் இவ்வாறான ஆளில்லா விமானம் ஒன்று ஒடிசாவிலிருந்து இலங்கைக்கு வந்திருந்தது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவி வரும் அரிசி தட்டுப்பாடுக்கு எப்போது தீர்வு வழங்கப்படும் என்பது குறித்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. நாட்டில் தற்போது அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலை நீடித்து வருவதனை ஏற்றுக்கொள்வதாக பிரதி அமைச்சர் ரூவான் செனரத் தெரிவித்துள்ளார். அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாடை நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இன்னும் ஒரு மாதம் வரையில் இந்த தட்டுப்பாடு நிலைமை நீடிக்கும் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.